இனியாவுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு அதிகமாக செல்லம் கொடுத்து அவங்களை கெடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோபியன் பாக்கியாவுக்கு கடைசி ரவுண்ட் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த ரவுண்டில் வந்துட்டு யார் நல்லா சமைக்கிறாங்களோ அவங்க தான் வந்துட்டு வின்னிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கோபி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செஃப் வந்துட்டு வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, சூப்பரான ஒரு டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணுங்க, நம்ம தான் வந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரெஷரை போடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா. ஸோ பாக்கியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புது டிஷ் வந்து நான் பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி செல்விக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜட்ஜு வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கடைசியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கோபி பண்ணுற டிஷ் வந்துட்டு சொதப்பிடுறாங்க. ஸோ இன்னும் டைம் இருக்குல்ல, கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்துட்டு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜு வந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. செல்வி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே வந்து அவங்களோட முடிவு வந்து தீர்மானம் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா வந்து ரொம்ப ப்ரெஷராக வந்துட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம செலினுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இனியா என்னாச்சுன்னு போய் பாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவங்களும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, எடுக்கல அப்படின்னு சொல்லவும் வீடு ஆப்போசிட்ல தானே இருக்கு, போய் நேரில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் கேட்குறாங்க. உள்ள ஒரு வேலைக்கார பொண்ணு வந்துட்டு நான் இங்கே வரும்போது யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ இவங்க எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியா வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஃபோன் போட்டு கேட்டதுக்கு அப்புறமா என் கூட தான் இருக்கிற அப்படின்ற மாதிரி வந்துட்டு போய் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இனியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்ட்டி நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு ஃபோனை பார்க்கும்போது 18 மிஸ்ட் கால் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அங்கேயே கால் பண்ண போறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு கால் பண்ண அப்படின்னா அங்கே உள்ள சவுண்ட்ஸ் எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு வராங்க. வெளியில வரும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சீனியர்ஸ் எல்லாமே வந்துட்டு இவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற இனியா வந்துட்டு அப்போ அந்த உள்ள போயிட்டாங்க. ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளப்போட ஓனர் வந்துட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இனிமேல் தான் ஒரு பிரச்சனையை வந்துட்டு ஆரம்பிக்க போகுது. ஆரம்பத்துல வந்துட்டு இனியா வந்து இந்த ஒரு பார்ட்டிக்கு போகாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்றத மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ப்ரொமோ அப்டேட் தெரிஞ்சுக்க இப்போ போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.